வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அஞ்சு மணிக்கு வந்து இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம், அதாவது ஃப்ளோர் லீடர் தலைமையில் ஃப்ளோர் லீடர்லாம் ஒன்று கூடுறாங்க கார்கே அவர்கள் வீட்டில். இதன் இதற்கு என்ன முக்கியத்துவம்? திடீர்னு அடுத்த திருப்பமாக இந்த அஞ்சு மணிக்கு முடிஞ்ச உடனே ஆறு மணிக்கு சித்தராமையா, டி கே சிவகுமார் அவர்கள் அவர்களுடைய எம் எம்பிக்கள், அதாவது கர்நாடகாவை சேர்ந்த எம்பிக்களுடைய கூட்டம் அப்படிங்கிறாங்க. இதில் பிஜேபியினரும் கலந்துக்க அழைப்பு விடுத்திருக்காங்களாம். ஏன்னா இன்றைக்கி கர்நாடகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, மேலே வந்து பிஜேபி தான் ஆளுங்கட்சி ஆயிடுச்சு, அதனால் கர்நாடகத்துக்கு இன்னும் நமக்கு நிறைய தொகை கொடுக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக லோக்கலில் கர்நாடகத்தில் பிஜேபிக்கு ஒரு பெரிய செக்கை வச்சுருக்காரு சித்தராமையா. கொஞ்சம் யோசனை பாருங்கள், சித்தராமையா பிஜேபி ஆளுங்கள்லாம் கூப்பிட்றாரு, வாங்க நம்ம எல்லாம் பேசலான்னு. எதுக்காக? நிறையா நிதி கொடுக்கலைங்க, கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இதுக்கு நிறையா வர வேண்டியது அமௌண்ட், அதெல்லாம் பண்ண கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு அந்த ப அணை கட்டுறது அதையும் கொஞ்சம் பேசிடுங்க அப்படின்ட்டு எல்லா சுமைகளையும் இன்றைக்கி எம்பி மேலே வச்சுட்டாங்க. இது ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும், கர்நாடக மக்கள்கிட்ட. ஆமாம், கரெக்டு தானே சித்தராமையா, பாருங்கள் அவர் எவ்வளோ பெரிய வயசில் மூத்தவர் சித்தராமையா இருந்தாலும் பாருங்கள், அவர் ஒரு கூட்டம் போட்டு பிஜேபியில் இருக்க எம்பிக்கெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு ஐயா நீங்கள் பண்ணித்தாங்கன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய பெருந்தன்மை. பண்ணி கொடுக்கலன்னா பிஜேபி துரோகின்னு பேச ஆரம்பிச்சிருவார் டி கே சிவகுமார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்குது பிஜேபி, முழிக்க போகுது பிஜேபி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு கூட்டம் கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் என்ன? தொடர்ந்து பிஜேபி ரொம்ப அழுத்தமாக இந்திய மக்களிடத்தில், ஏன்னா காங்கிரஸ் உள்ளிட்டவங்களுக்குலாம் தெரியும், இந்திய மக்களிடத்தில் சொல்கிறது என்னென்னா, மோடி தாங்க எல்லாருமே, நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கோம், மெஜாரிட்டியாக இருக்கோம், மெஜாரிட்டியாக இருக்கோம். ஒரு கோயபெல்ஸ் பொய் வந்து ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னால் உண்மைங்கிறது உலக புகழ்பெற்ற கோயபெல்ஸ் தத்துவம். அதுபோல் இவங்களே உட்காந்துட்டு நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கோம், மெஜாரிட்டியாக இருக்கோம், மெஜாரிட்டியாக இருக்கோம், மெஜாரிட்டியாக இருக்கோம்னு மக்கள்கிட்ட உண்மையிலேயே மெஜாரிட்டியாக தான் இருக்கார் பொழுது மோடி அப்படின்னு நினச்சிக்குவாங்கன்னு இவங்க நம்பிக்கிறாங்க. அது வந்து இவங்களுடைய அறியாமையை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படி கடவுளின் குழந்தை குழந்தைன்னு சொன்னால் எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னு நினச்சாங்க. எங்கே அடி வாங்குச்சுன்னா கடவுளின் குழந்தை தோற்று போனோன்னே தோக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் இன்றைக்கி மோடி கோயில் கட்டியிருப்பாங்க. ஐயா அண்ணாமலை பெரிய பூசாரியாக இருந்தார், இதுலேயே பூசாரி யார் பெரிய பூசாரின்னு பெரிய பஞ்சாயத்தெலாம் வந்திருக்கும். குஷ்பு, வானதி சீனிவாசன் எல்லாம் நாங்கள் ஒரு கோயில் கட்டுறோம், அண்ணாமலை என்ன கோயில் கட்டுறது, நாங்கள் ஒரு கோயில் கட்டுறோம். எல்லா ஊர்லேயும் மோடிக்கான கோயில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து வாரத்தில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே நம்ம மோடி கோயிலுக்கு டெய்லி மக்கள்லாம் போயிடுவாங்க. அப்படி அதாவது அப்படி ஒரு நல்ல வேலைங்க, நாடு தப்பிச்சதுங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய என்ன சொல்கிறதுனே புரியல. நீங்களே யோசனை பாருங்கள், இதெல்லாம் நடக்குமானா நீங்களே சொல்லுவீங்க அதெல்லாம் நடக்குங்க, மோடி வந்திருந்தாருன்னா முடிஞ்சு. வள்ளுவரே இவர் தான் இருப்பாங்க. வள்ளுவரே முற்பிறவியில் மோடி தான் வள்ளுவர், அவர் எழுதுனது தான் திருவள்ளுவர் அப்படின்னு கூட நம்ம ஐயா ஆளுநர் ரவி சொன்னாலும் சொல்லுவார். நல்ல வேளை கடவுள் காப்பாற்றிட்டாருன்னு சொல்கிறது தான் சொல்லணும். என்ன வேறு என்ன சொல்கிறது? நம்பிக்கை இருக்க கடவுள் காப்பாற்றுவார், நம்பிக்கை இருக்கவங்ககிட்ட சொல்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன நடக்குது? நாங்கள் தான் எல்லாம் அப்படின்ட்டு பெரிய டிமாண்டு, நாயுடு நிதிஷ் இவங்கெல்லாம் எங்களுக்கு வைக்கலை, நான் தான் இன்னும் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குன்னே இந்த க ஜனாதிபதி உரையாகட்டும் எல்லாமே அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கார். உடனே இப்போ இந்தியா கூட்டணி என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, உத்தவ் தாக்கரேக்கும் சரத்பவாருக்கும் சண்டை, அபிஷேக் பானர்ஜி வந்து காங்கிரஸை வேணாங்கிறார், இப்படின்னு இவங்களே கிளப்பி விட்றாங்க. அது அதை என்னங்க, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க, அதிகார போட்டிகள் இருக்கும்போது தான் பிரச்சனையே வரும். இங்கே என்ன சிக்கல்னா, ஒரு நுட்பமே புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சிக்கல், மம்தா பானர்ஜி பவரில் இருக்காங்க, அவங்களுக்கு யாரால பிரச்சனை? கவர்னரால் பிரச்சனை. அவங்க எப்படி பிஜேபியில் சேருவாங்க? ஒன்று. அகிலேஷ் யாதவ் எதிர்கட்சியாக இருக்கார், அடுத்தவர் ஆளுங்கட்சி ஆக போகிறார். அப்போ அவர் எப்படி பிஜேபியில் போய் சேருவார்? பிஜேபி தான் அவருக்கு நேர் எதிரியான கட்சி. ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் மிஸ் ஆகும். பஞ்சாபில் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் போட்டி, டெல்லியில் போட்டி, அது ஒன்று தான் மிஸ் ஆகும். மற்ற ஸ்டேட்டில் வந்து இவங்க தான் பிரச்சனை. அதுவும் ஆம் ஆத்மி மூணு பேர் தான், பிரச்சனையே இல்லை, போகமாட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறோம், ஒரு லாஜிக்காக சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்னா, இன்றைக்கி அஞ்சு மணியோட கூட்டம் ஏன் முக்கியத்துவம்னா, பரவாயில்லப்பா இந்தியா கூட்டணி இன்னும் வலிமையாக இருக்காங்கப்பா. இப்போ அவங்க போ கூட்டம் போட்டு ஐயா மோடி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்காரு, இதே மாதிரி போனீங்கன்னா நாங்கள் வார்னிங் கொடுக்குறோம், இதே மாதிரி வந்து முதல்ல மாதிரி தூக்கி போடலாம்னு நினச்சி நினச்சிடாதீங்க, அது வேறு மாதிரி ஆயிரும் விவகாரம், பார்த்துக்கோங்க. அதாவது என்ன, மரியாதையாக நடத்துங்கிறத சொல்ல போகிறாங்க இன்றைக்கி, வேறு ஒன்றும் இல்லை. பிஜேபி வந்து முப்பது தான் அதிகமாக இருக்கீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னாவே பிஜேபியில் ஒரு ஒத்தரல் எடுக்கும், ஐயோ நாளைக்கு வந்து. இப்போ என்னென்னா, பிஜேபியில் முதல்ல அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஓவராக கோஷம் போடுவாங்க தெரியுமா, ஐயோ மோடிஜி, இங்கே கூட ஒருத்தர்லாம் பேசிகிட்டு இருப்பார் பாருங்க மோடிஜி அப்படின்னு. ஏன்னா ஜிகேலுடைய உணர்ச்சி அந்த அளவுக்கு வரும். இனிமேல் என்னென்னா அவங்களே கொஞ்சம் யோசனை பேசுவாங்க, சொல்ல முடியாது மோடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, பதவி போச்சுன்னா மோடி திகாருக்கு போவாருங்க, நம்மளையும் தூக்கி உள்ள தூக்கி போட்டாங்கன்னா முதல்ல இந்த மாதிரி இந்த வேகம் போயிடும். ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் ஒரு பிளவாக இருக்குது, மோடி ஒரு பிளவாக இருக்கார், அந்த பக்கம் வசுந்தராஜே சிந்தியா எப்போ கட்சி விட்டு ஓடலான்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்காங்க ராஜஸ்தானில். இப்படி பல பஞ்சாயத்துகள் ஓடிட்டு இருக்குது. நிதின் கட்கரி, பிட்னாவிஸு, நம்ம இவர் மத்திய பிரதேச முதலமைச்சர் சௌகான், இவங்கெல்லாம் ஒரு டீம். இது ஆர்எஸ்எஸ் டீம். இது மோடியுடைய அடியார்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம யார், நம்ம அமித்ஷா சொல்லவே வேணாம், அமித்ஷா, ஸ்மிருதி இரானி, அப்புறம் வந்து இந்த வெளியே இவர் நம்ம பேர் என்ன நிதியமைச்சர், இவங்கெல்லாம் மோடியுடைய ஆட்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது சமாளிக்கவே பெரிய விஷயம் ஆகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்தியா கூட்டணி நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம்பா பாருங்கள், எல்லாம் ஒரு இப்படி கூட்டம் போடுவதன் மூலியமாக பொதுமக்களிடமும் பரவாயில்லப்பா இந்தியா கூட்டணி என்ன நினச்சாரு மோடி, இந்தியா கூட்டணி உடஞ்சி போயிருன்னு சொல்லலாம், பரவாயில்ல எல்லாம் ஒன்றா இருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு மாரல் சப்போர்ட்டை நீங்கள் மக்கள்கிட்டமும் அவங்க தொண்டர்கள்ட்டும் காட்ட வேண்டியது இந்த டைமில் அவசியம். எல்லாம் நாங்கள் ஒன்றா இருக்கோம் பாருங்கள். எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்துட்டாங்க ராகுல் காந்தி. இதற்கு முன்பு கார்கே அவர்கள் இருக்கும்போது எதிர்கட்சி வேற, ஆதிரஞ்சன் சௌத்ரி இருக்கும்போது யாராவது எதிர்கட்சி தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி மக்களுக்கு தெரியும் சொல்லுங்கள். நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேளுங்க, எதிர்கட்சி தலைவர் யாருன்னு ராகுல்னு தெரியாமல் இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் நேரு குடும்பம் வரக்கூடாது, நேரு குடும்பம் வரக்கூடாது, நேரு குடும்பம் வராமல் யார் வரணும் எனக்கு புரியல. இப்போ நேரு குடும்பம் வராமல் யார் இப்போ அத்வானி குடும்பமாக வரணும்? எனக்கு லாஜிக்காக பேசுகிறது இல்லையா? ஒரு லாஜிக்கு ஓரளவுக்காவது நியாயமாக பேசணுங்க. அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷா எங்கே இருக்கார்? கிரிக்கெட் வாரிசு. அவருக்கு என்ன கிரிக்கெட் விளையாட தெரியுமா? அது வாரிசு அரசியல் இல்லையா? பேசிக்கிட்டே போனால் எத்தனை பேர் இருக்காங்க? பிரமோத் மகாஜன் ஆரம்பித்து சுஷ்மா சிவராஜ் ஆரம்பித்து இவங்கெல்லாம் என்ன, வசுந்தராஜ் சிந்தியா அவங்க பையன், இவங்கெல்லாம் வாரிசு இல்லையா? ஜெயந்த் சௌத்ரி யார் வாரிசு இல்லையா? கேட்குறவன் கே அதாவது இவர் சிராக் பாஸ்வான் வாரிசு இல்லையா? உங்கள் கூட்டணி தான் சொல்கிறோம். எல்லாம் சும்மா பேசிகிட்டு இருக்கிறது, யாருக்கும் ஒன்றும் தெரியாது. நம்ம வச்ச அடித்து விட்றது. கடவுளின் குழந்தைகிட்ட நல்ல வேலை அது இமேஜ் போகிறதுனால தப்பிச்சோம், இல்லாட்டினா அவ்வளோதான்ப்பா. ஐயோ அதெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை உண்மையிலேயே நாட்டில். அது நம்ம பயந்தது அதுதான். நீங்கள் ஆட்சி கூட பண்ணுங்கள், எல்லா ஊருக்கும் கோயில் கட்டி மோடி கோயில் நம்ம அண்ணாமலை உட்காந்துருக்க சீனை கொஞ்சம் யோசனை பாருங்கள். அண்ணாமலை உட்காந்துருக்காரா? நிறைய பேர் சொல்லிட்டாங்க அண்ணாமலை மோடிஜி கோயில் அண்ணாமலை உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் வந்து நம்ம குஷ்பு, வானதி சீனிவாசன், நம்ம தமிழிசை எல்லாம் வந்து அக்னி குண்டை எடுக்கிறாங்க, இந்த அரோகர் எடுப்பாங்கல்ல. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே தாங்க முடியலன்னு உங்களுக்கே தெரியுது. என்ன பண்ணுறது? அதையும் சிரிக்காமல் பேசுவாங்க. நாங்கள் இவர் சொல்லுவார் நம்ம அண்ணாமலை, இல்லைங்க நான் நிறையா புக்கெல்லாம் படிச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு கடவுள் தாங்க, மற்றவங்களுக்குலாம் மெச்சூரிட்டி இல்லை, எனக்கு தெரியும். தமிழிசை சொல்லுவாங்க இது எனக்கு ஏற்கனவே தெரியுங்க அப்படின்றவாங்க அவங்க. பக்தர்களுக்குள் சண்டையா வேண்டாம் அப்படின்னு அது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து இந்த கூட்டம் ஐந்து மணிக்கு நடக்கக்கூடிய கூட்டம் உண்மையிலேயே முக்கியத்துவம். தொடர்ந்து பிஜேபி பிஜேபி அப்படின்னு ரொம்ப பிஜேபியே திட்டுறீங்களேன்னா நீங்களே கொஞ்சம் ஏதாவது சில பேர் கேட்குறாங்க. அப்போ ஒன்று அவங்களுக்கு அரசியல் தெரியாமல் இருக்கலாம், இல்லாட்டினா மோடியுடைய தீவிர பற்றாளராக இருக்கலாம். மோடி எது செஞ்சாலும் ரைட்டு, ஏன்னா அவர் தான் பயெல்லாம் ஊர் விட்டு அனுப்பிச்சுடுவார். ஐயா வந்தா தோத்துட்டாரே, தனி மெஜாரிட்டி வந்தால் முஸ்லீமெல்லாம் துரத்தி விட்டுருக்காங்க, துரத்தி விட்டு எங்கே போவாங்க? சரி போகிறாங்க. அப்புறம் பெட்ரோல் டீசல்லாம் எங்கேருந்து வாங்குனீங்க நீ வாங்குறீங்க நீங்கள்? ஏங்க உலகமயமாக்கல் நடந்துட்டு இதில் போய் முஸ்லீமு கிறிஸ்டினு என்னங்க அதெல்லாம் பேச்சாது பே இதெல்லாம் ந நடக்கிற காரியமாக அதெல்லாம்? ஆ இப்போ எலான் மஸ்க்கு எலான் மஸ்க் எதுக்கு வர சொல்கிறீங்க? எலான் மஸ்க் கூட சண்டை போடுவோம், யார் அடியும் வேணாம், கேட்டை மூட வேண்டியதானே. இந்த இவர் ஜிங் பிஜான் தென்கொரியா, அவரே ஜ ரஷ்யாவெல்லாம் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. உலகம் கையில் சுருங்கிடுச்சு, இப்போ போய் சும்மா போட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறது. ஏதாவது உருப்படியான இப்போ காரியம் பேசுகிறீங்கன்னா நாட்டில் வறுமை வேலை இல்லாத அதை விட்டுக்கம் பேசுங்கன்னா ராமர் கோயிலில் கூரை உழுகுது, இடிஞ்சு போச்சு, இதாங்க மேட்ரு. உண்மையிலே ரொம்ப வெளுத்து வாங்கலாம் போல் தோணுது வர வரலாம். சும்மா கடவுள் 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 வந்து பிஜேபி வந்து அந்த மாதிரிலாம் வச்சு இந்த இந்து முன்னணி வந்து இங்கே இந்த விநாயகர் சதுர்த்தி மக்கள் அவன் பாட்டுக்கு விநாயகரை கும்பிட்டுட்டு இருந்தாங்க, பிரச்சனையே இல்லை. இவங்க ஏதோ பொய்ய விநாயகத்தோட பக்தர் மாதிரி கொண்டு வந்து அதை வந்து கடலில் கரைக்கிறேன்னு சொல்லி காலிலலாம் எட்டி வச்சு கடவுளை அவமானப்படுத்துறதே அவங்க தான். கோபமாக வருது. தெய்வ பக்தி அவங்க மனசில் இருக்கணும். எடுத்தவொன்னு அறநிலைத்துறை அண்ணாமலைக்கு.
உங்கள் ஸ்டேட்லலாம் எப்படி இருக்குது கேட்டால் கூதா குஜராத்தில் தான் போதைப் பொருள் அதிகமாகுது. போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்போம். மனசாட்சி இல்லை பேசுகிறதெல்லாம். திமுக மோசம்னா நீங்கள் யாருங்க? இன்றைக்கி இந்தியா கூட்டணி வந்து அஞ்சு மணிக்கு போடுது. தொடர்ந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அடிக்கிறது காரணம் போன தடவை ஆள் இல்லைங்க, இந்த தடவை ஆள் இருக்காங்க. இது விவரம் இல்லாமையா வந்து ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக்கியிருக்காங்க. இனிமேல் அவர் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் வந்து உட்காந்து கேள்வி கேட்பார், நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இன்னொன்று, எதிர்கட்சி தலைவர் வந்து எந்த நேரத்துலையும் உட்காந்து கேள்வி கேட்கலாம், அந்த அளவுக்கு பெரிய அதிகாரம் இருக்குது. இன்றைக்கி நடக்கிற கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க? இனிமேல் இந்த மசோதா கிசோதா வரும்போது எல்லாரும் ஒன்றாக பணியாற்றுவோம். ஏதாவது ஒரு விஷயம்னா மொத்தமாக எல்லாரும் எந்திரிப்பாங்க. அந்த விதமான இன்னொன்று உங்கள் முக்கியம்னா வரக்கூடிய ஒரு வருடம் முக்கியம். அப்போ தான் ஆட்சி கவிழ்ப்பதற்கான வேலைகள் நிறையாக நடக்கும். அதனால் நாம் ஒன்றிணைவோம், நிறையா கூட்டத்தை நடத்துவோம், எல்லாத்தையும் ஒன்றிணைவோங்கிற கூட்டம் தான் இன்றைக்கி அதில் அறிவிக்கக்கூடியது மிகப்பெரிய முக்கியமான விஷயமாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.